இன்றைக்கி இட்லி மாவு வச்சு மழைக்கு இதை மாட்டு வாழைக்காய் பஜ்ஜி பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸோட ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்குங்க வாழைக்காய் பஜ்ஜி. மழைக்கு சுட சுட பஜ்ஜி போட்டு டீ போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராட்டு மழைக்கு இதை மட்டும் வாழைக்காய் பஜ்ஜி சுட போகிறேங்க. இட்லி மாவு வச்சு டிஃப்ரெண்டான முறையில் வாழைக்காய் பஜ்ஜி பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோக்குள்ளே வாங்க, எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இட்லி மாவு வச்சு பஜ்ஜி பண்ணுறதுக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரே ஷேப்பில் இருக்க காயை எடுக்கணுங்க. வளைஞ்சிருக்க காயை எடுத்தேன்னா சீவதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. ஒரு டம்ளர் ஆட் பண்ணுங்கள், அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா பெருங்காயத்தூள் கொஞ்சம் அரை டீஸ்பூன் கூட போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்குங்க. எந்த அளவுக்கு அதிகமாக போடுதாங்களோ அந்த அளவுக்கு பஜ்ஜி வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காஷ்மீர் மிளகா ரெண்டு ஸ்பூனுங்க. ரெண்டு ஸ்பூன் காஷ்மீர் மிளகா போட்டிருக்கேன். இங்கே காரமான மிளகாத்தூள்னால் ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. இதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும். சூடான எண்ணெய்ங்க, பஜ்ஜி சுடுறதுக்கு அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். இல்லை சூடான எண்ணெயை நம்ம ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கிடலாம். ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணணுங்க. சோடா எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. சோடா ஆட் பண்ணாமல் பண்ணணுங்க. இப்போ கடலை மாவு, இட்லி மாவுன்னு சொன்னீங்களே கடலை மாவு போடுறீங்களேன்னு சொல்லி நினைக்காதீங்க. மெயின் ஹீரோவே கடலை மாவு தாங்க. அப்புறம் தான் ஹீரோனி வருவாங்க. கடலை மாவு வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இட்லி மாவு போடும்போது கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும் மாவு வந்து. அதனால் தண்ணி ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தான் ஆட் பண்ணணும். ரெண்டு வாழைக்காய்க்கு தகுந்தபடி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எத்தனை வாழைக்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. ஹீரோவை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஹீரோனி வந்துட்டாங்க. இவங்க தான் மெயின் கேரக்டரு. இவங்களை போட்டு பண்ணிங்கன்னா புதுசு புதுசுன்னு நல்லா டேஸ்டியாக கிடைக்குங்க பஜ்ஜி வந்து. சோடா எதுவும் ஆட் பண்ணாண்டாம், இது மட்டுமே போதுங்க. இப்போ மாவை வந்து நம்ம கரைச்சி வச்ச உடனே கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அப்புறமா நமக்கு திக்காயிட்டுனா நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. எப்பவுமே தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. ஒரு கரையில் மூடி வச்சுட்டு நம்ம வாழைக்காய் வந்து தோலை சீவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி தொடச்சி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கிடைக்குங்க பஜ்ஜி வந்து. தோலை வந்து இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. வாழைக்காய் வந்து ஒன்று போல் நீட்டமாக இருக்கணுங்க. நீட்டமாக இருந்தால் தான் சீவி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வளைஞ்சு போயிருந்ததுன்னா கஷ்டமாக இருக்கும் சீவுறதுக்கு.
வாழைக்காய் வந்து தோலை சீவியாச்சு. இன்னொரு வாழைக்காயிலையும் தோலை சீவி எடுத்துக்கலாம். ஓரத்தில் இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் ஒன்று போல் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய வாழைக்காய் தான் பண்ணணும் இல்லை, சின்ன வாழைக்காய் கிடச்சாலும் அதுலேயும் பண்ணுங்கள். ஓரத்தில் இருக்கிறத நம்ம கட் பண்ணிவிட்டு ரெண்டையும் சீவி எடுத்துக்கலாங்க. உருளை உருளைக்கிழங்கு சீவுறது இருந்துச்சுன்னா அதில் வச்சு சீவி எடுங்க. அது இல்லைன்னா கத்தி வச்சே நைஸாக சீவி எடுங்க. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சீவுறதை வச்சு தான் சீவ போகிறேன். கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கங்க. எண்ணெய் தடவுனேன்னா அதில் பிசு பிசுன்னு ஒட்டாதுங்க, நல்லா கரை பிடிச்சிரும். அதனால் கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிட்டோம்னா கரை பிடிக்காதுங்க. கையை வந்து இந்த மாதிரி வச்சு விடணும். வச்சா தான் கையில் படாது பிளேடு வந்து. ஓரத்தில் இருக்கிறது ஃபஸ்ட்டு சீவி தூரம் எடுத்துக்கணுங்க, அது தேவையில்லை நமக்கு. அடுத்தது வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீவணுங்க. எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸாக சீவணும். தடியாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு நேராகவும் மாவு வந்துடும், வாழைக்காய் வேகாதுங்க. அதனால் நைஸாக மெல்லிசாக சீவி எடுத்துக்கோங்க. கட்டிங் பிளேடுக்கு வந்து வயசாயிருச்சுங்க, அதான் கட்டாயி கட்டாயி போகுது. ஃபஸ்ட் நல்லா துருவி வந்துச்சு, இப்போ வந்து ஸ்டக் ஆகுது. அதுக்கும் வயசாயிருச்சு, வாங்கி ரொம்ப நாள் ஆகுதுங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றாட்டு சீவி எடுத்துக்கோங்க. கையில் படாத அளவுக்கு கையை அப்படி நீட்டி வச்சுக்கோங்க. கையில் படாத உங்களுக்கு பிளேடு வந்து ஒரு வாழைக்காய் துருவியாச்சு. இன்னொரு வாழைக்காயும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். ஓரத்தில் இருக்கிறத துறை போட்டுக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் சீவி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு, நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் திக்காயிட்டுங்க மாவு. மாவு கொஞ்சம் ஊறினோன்னா கொஞ்சம் திக்காக இருக்குது. நம்ம ஒரு அரை டம்ளர் கண்ணம் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எந்த பதத்தில் இருக்கோ அந்த பதத்துக்கு மா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணுங்க. ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு போட்டு பார்க்கலாம்.
நல்லா காஞ்சிருச்சுங்க. வாழைக்காய் வந்து அப்படி முக்கிக்கிட்டு ஓரத்தில் லேசாக அப்படி தட்டி கொடுத்துட்டு நம்ம போட்டோம்னா அடுப்பில் சட்டிலெலாம் வடியாதுங்க. நல்லா சொட்டு சொட்டாக வடியும். இந்த மாதிரி ஒரு சைடில் பிடிச்சி விடணும். பிடிச்சிட்டு முக்கி எடுத்து போட்டிங்கன்னா ஈஸியாக கிடைக்குங்க உங்களுக்கு. அது இல்லாட்டி நம்ம அப்படியே முக்கி தூக்கி போடும்போது அடுப்பெல்லாம் வடியும், நிறைய மாவு வேஸ்ட் ஆகும். இப்படி பண்ணிங்கன்னா வேஸ்ட்டே ஆகாது உங்களுக்கு. ஓரத்தில் பிடிச்சிட்டு ரெண்டு பக்கமும் இப்படி முக்கிட்டு லாஸ்ட்டில் இப்படி லேசாக தட்டி கொடுத்து போடணும். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது, பஜ்ஜி பண்ணுறது. வீடியோ முழுசும் பாருங்கள், நீங்களும் ஈஸியாக பண்ணி எடுத்துடலாம். வீட்டில் பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாங்க. நல்லா வெந்துருச்சு ரெண்டு பக்கமும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு அப்புறம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கணுங்க. ஒரு டிஷ் பேப்பர் அடியில் வச்சு அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. எண்ணெய் இருந்தாலும் வடிஞ்சிக்கணும் உங்களுக்கு. அடுத்தது இன்னொரு கடாய் போட்டு காட்டுற பாருங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி முக்கிட்டு அப்படியே தூக்கி போட்டுடணும். ஒரு சொட்டு கூட நமக்கு வடியில் பாருங்கள். உங்களுக்கெல்லாம் கற்றுக்கிறதுக்கு எவ்வளவோ வ வாய்ப்பு இருக்குது. நாங்கள்லாம் அந்த நேரத்தில் பண்ணும்போது அடுப்பெல்லாம் வடித்து சிந்தி பண்ணுவோங்க. இப்போ வந்து யூடியூப்பில் வந்து நம்ம எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்து ஈஸியாக பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு பண்ண தெரியாமல் அடுப்பெல்லாம் சிந்தி கொட்டி தான் பண்ணணும். இப்போ வந்து நீங்கள் ஈஸியாக இப்படி பார்த்து பண்ணிடலாம். இந்த மாதிரி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது கடாயும் போட்டு எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பராட்டி இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. வச்சு பாருங்கள், புசு புசுன்னு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு கிளாஸ் டீ வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. எம்மி எம்மி பஜ்ஜி போட்டாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க. டெய்லி ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு போயிடுவாங்க. இதுக்கு வந்து இன்றைக்கி சாம்பார் வச்சுருக்கேன். சட்னி வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், எதுனாலும் சாப்பிட்டுக்கலாங்க. டீ போட்டிருக்கேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு. பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு எம்மியாட்டு பஜ்ஜி பண்ணியாச்சு.
நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் யார் கெஸ்ட் வந்தாங்கன்னா இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. எல்லாருமே பாராட்டுவாங்க அவங்கள. ஒரு கப்பு இட்லி மாவு இருந்தால் போதும், வாழைக்காய் பஜ்ஜி ரெடி. சாம்பாரில் முக்கி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க.
சூப்பராட்டு மழைக்கு இதமாட்டு பஜ்ஜி பண்ணியிருக்காங்க, வாழைக்காய் பஜ்ஜி. டீ போட்டிருக்கேன், சாம்பார் வச்சுருக்கேன், சட்னி வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.